அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்ல, உங்கள் ஆதரவு யாருக்குக்கா?
விஜய் அண்ணாவுக்கு தான் என்னோட ஆதரவு.
எதனாலக்கா விஜய் அண்ணா சொல்கிறீங்க?
எதனால அப்படின்னா இவ்வளோ நாள் எந்த சேஞ்சஸுமே இல்லை. பட் அண்ணா வந்தா ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அதுக்காக விஜய் அண்ணாவுக்காக தான் போடுவேன்.
அக்கா, நீங்கள் எந்த மாதிரியான சேஞ்ச் மட்டும் எதிர்பார்க்குறீங்க?
லைக் அதாவது ஈக்குவாலிட்டி எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் கன்ஃபார்மாக உங்கள் ஓட்டு வந்து TVK தான்.
That's all. ஆ, அண்ணாவுக்காக தான் ஓட்டு.
விஜய் அண்ணா கண்டிப்பாக.
ஆமா, thank you.
சரிக்கா, okay, thank you. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுன்னா உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆ ஆமாம்பா, என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு தான்.
எதனால திமுக சொல்ல வரீங்க?
ஏ ஆ திமுகவுக்கு மகளிருக்கு உதவித்தொகை, பள்ளி கல்வி பிள்ளைகளுக்கு உதவித்தொகை எல்லாம் நல்லது செய்கிறாங்க.
எதனால திமுகன்னு சொல்ல வரீங்க? ம் ம்
அதனால் என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு தான்.
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக தான் ஜெயிக்கும் கன்ஃபார்மாக.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆதரவு திமுக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக தான் ஜெயிக்கும்.
சரிண்ணா, ஓகே. அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லைக்கா, ஜஸ்ட் உங்கள் ஆதரவு யாருக்குக்கா?
என்னோட ஆதரவு விஜய்க்கு தான்.
எதனால விஜய்னு சொல்கிறீங்கக்கா?
ஏன்னா ஏதாவது நம்ம நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்வாருன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் பெண்களுக்கு முக்கியமாக பாதுகாப்பு இல்லை, மற்றபடி நிறைய கொலை கொள்ளைகள் நிறையா நடக்குது, நம்ம நாட்டில் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
அதனால விஜய் சார் வந்தாருன்னா அவர் ஏன்னா மீடியாவில் நிறையா இருந்திருக்கிறாரு, நிறைய அனுபவிச்சிருப்பாரு அவர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பாரு அவர்.
ம்
அதனால அவரை கொண்டு வந்தா இந்த நாட்டில் வந்துட்டு கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் இருக்கும், மக்களுக்கு நல்ல சேவைகள் செய்வார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதனால கண்டிப்பா வந்து விஜய்க்கு தான் என்னோட ஓட்டு, விஜய்க்கு தான் ஓட்டு.
விஜய்க்கு தான் ஓட்டு. சரிக்கா, இப்போ இருக்கிற தலைவர்லாம் யாரும் அந்த மாதிரி எதுவும் பண்ணலையா?
யாருமே பண்ணவே இல்லை. அது வந்து பண்றதுனாலும் பொலிட்டிக்கல் வைஸா வந்துட்டு என்ன பண்ணுது, நடுத்தர மக்களுக்கு போய் அது நல்லா சேர மாட்டேங்குது.
ம் ம்
பண்றாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா இன்னும் வந்துட்டு நிறைய இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க. டைரக்டா வந்துட்டு பெரிய பெரிய ஆட்களுக்கு கையில தான் போகுது. ஏதாவது இதை மகளிர் உரிமை தொகை மற்றபடிலாம் இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கவே கிடையாது. இது வந்து ஒவ்வொரு ஆட்களா பார்த்து அது என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் நிறைய டீட்டெயில்ஸ் எடுத்து அதெல்லாம் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சரியா சேரலை.
ம்
அதனால விஜய் வந்தாருன்னா கண்டிப்பா நாங்க விஜய்க்கு பண்ணுவோம். விஜய் என்ன பண்ணுவாரோ எங்களுக்கு கரெக்டா பண்ணி கொடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு. அதனால விஜய்க்கு தான் என்னோட ஓட்டு.
சரி சரிக்கா, ஓகே ஓகேக்கா.
கரெக்டா?
இதுக்கு முன்னாடி யாருக்கா போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி டிஎம்கே ADMK மாத்தி மாத்தி போட்டுட்டு இருந்தோம் நாங்க, சரியா?
ம்
இனிமே வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்றதுக்கோசரம் விஜய்க்கு போடலாம் நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். எங்க ஃபேமிலி சர்க்கிள்ல எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட் சர்க்கிளும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
பரவாயில்ல, ஓகே, வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா?
சரிக்கா, okay, thank you.
Okay, thank you thank
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லைக்கா, உங்கள் ஆதரவு யாருக்கா?
என்னோட ஆதரவு BJP க்கு தான்.
எதனால BJP சொல்கிறீங்க?
ஏன்னா நம்ம கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாயில் ஆகிட்டு வருதுன்னு நினைக்கிறேன், அதை பாதுகாக்கணும்.
ம் அப்படிங்களா? புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவருக்கெல்லாம் போட மாட்டீங்களா?
ஏன் பார்ப்போம், என்ன இப்போதானே வந்திருக்காரு, என்ன பண்ண போறாருங்கிற அவரோட ஃபர்ஸ்ட் எதிர்கட்சியா உட்கார வைப்போம், அதுக்கப்புறம் என்ன பண்றாருங்கிறத பார்த்துட்டு அப்புறமா அவரை உட்கார வைப்போம்.
சரிக்கா, இதுக்கு முன்னாடிலாம் யாருக்கா ஓட்டு போட்டீங்க நீங்கள்?
ADMK அம்மா இருந்த வரைக்கும்
ADMK தான். ம் சரிக்கா, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஆதரவு வந்து BJP அண்ணாமலை.
BJP. யா.
சரிக்கா, ஓகே, தேங்க்யூக்கா.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லை, உங்கள் ஆதரவு யாருக்கு ஐயா?
யார்? ஏடிஎம்.
எதனால ஐயா ADMK?
நான் அப்பத்தில் எம்ஜிஆர்லேருந்து ஏடிஎம்.
ம் அதனால வந்து ADMK தான்.
அதுதான்.
இப்போ புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவர்லாம்
அதில் நம்ம என்னுடைய வயசுக்கு விஜய் வயசு தகுமா?
ஆ புதுசாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
அதனால் நான் அது வாய்ப்புக்கு இல்லை. நான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து கட்சியில் தான் இருக்கேன்.
ம் அதனால வந்து ADMK தான்.
ADMK தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஓட்டு ஆ ADMK தான் போடுவீங்க.
ஆமாம், மாற்றம் கிடையாது. ADMK.
ஓகே, thank you ஐயா. அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லைண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆ என்னுடைய ஆதரவுக்கு விஜய்க்கு.
எதனால விஜய் சொல்லுவாருங்கண்ணா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து அவருடைய ரசிகன் நான்.
ம் அதனாலயா?
அதான் எனக்கு பிடிக்கும்.
இதுக்கு முன்னாடிலாம் யாருக்குண்ணா ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி திமுக போட்டேன்.
திமுக போட்டீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய்க்கு தான் ஓட்டு.
விஜய் தான் டெஃபினெட்லி.
சரிண்ணா, ஓகேண்ணா, thank you.
All family அவருக்கு தான்.
ம் சரிண்ணா, ஓகே, தேங்க்யூண்ணா. அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் உங்கள் ஆதரவு யாருக்குக்கா?
கண்டிப்பாக விஜய்க்கு தான் சார், விஜய் சாருக்கு தான் போடுவோம். ஏன்னா டிஎம்கே ADMK டிஎம்கே ADMK வந்துட்டு வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆச்சு மாறுதல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக விஜய்க்கு தான் நாங்கள் ஓட் பண்ணுவோம்.
சரிக்கா, இதுக்கு முன்னாடி யாருக்கா போட்டீங்க?
டிஎம்கே போட்டோம். அதுக்கு முன்னாடி அம்மா இருக்கும் போது ஜெயலலிதாக்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ டிஎம்கேக்கு.
சரிக்கா, என்ன என்ன மாதிரியான மாற்றம் எதிர்பார்க்குறீங்க நீங்கள் இப்போ?
நிறைய மாறுதல் இருக்கணும். நிறைய ஃபஸ்ட்டு லேடிஸ்க்குலாம் கொஞ்சம் நிறைய பிரச்சனை இருக்குது. சின்ன சின்ன பசங்க, அது லேடிஸ்க்கான இதெல்லாம் கிடைக்கணும்.
ம்
அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறது, பாதுகாப்பு முக்கியமாக வேணும்.
ம்
பார்க்குறோம்ல நிறைய இடத்துல சின்ன சின்ன பசங்க, அதெல்லாம் இல்லாமல் ஒரு நம்ம நம்ம நாட்டில் ஒரு, அதாவது தமிழ்நாட்டில் நிறைய இந்த கொலை கொள்ளெல்லாம் நிறைய இருக்குது. நைட்டில் நம்மளால தனியாக நடந்து போக முடியாது. அதெல்லாம் இல்லாமல் சுதந்திரமாக நாங்களும் இருக்கணும், பொண்ணு பெண்களும் இருக்கணும், எல்லாருமே இருக்கணும்.
ம் ஒரு மாற்றத்துக்காண்டி விஜய்.
ஆமாம், கண்டிப்பாக
ம் சரி, இதுக்கு இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டீங்க?
டிஎம்கே.
டிஎம்கே. சரிக்கா, ஓகே, thank you. அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுங்கண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
அதாச்சும் பொதுவாக ரெண்டு தரப்புக்கும் நான் சம்மந்தப்பட்டவன் தான். இருந்தாலும் இப்போ வந்து திமுக நல்லா செய்கிறாங்க, மகளிருக்கு நிறைய உதவிகள் தராங்க.
ம்
அப்புறமா வந்து மகளிர் பஸ் விடுறாங்க, மகளிருக்குன்ட்டு சிறப்பு திட்டங்கள் செய்கிறாங்க.
ம்
பெண் குழந்தைங்களுக்கும் அவங்க ஏதாச்சும் செய்வாங்க. வருங்காலத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இணைஞ்சு நிறைய நல்லது செய்வாங்க. அதனால டிஎம்கே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட கருத்து.
அப்படிங்களா?
ஆமாம், நல்லா இருக்கும் அரசியல்.
டிஎம்கே வந்தால் நல்லா இருக்கும்.
ஏன்னா அரசியலுக்குன்ட்டு அவரோட எழுபத்தி ரெண்டு வருஷம் பயணித்தாருன்னு சொல்றாங்க.
ம்
அது எப்படின்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். நல்லது நடக்கணும். அதனால டிஎம்கே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, நான் புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு.
ஆனால் புதுசாக வரக்குள்ள வர வைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அந்த பணியெல்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
ம்
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் பொலிட்டிக்கலில் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம்
ஆனால் இவர் வந்து சின்ன வயசுலேருந்து பொலிட்டிக்கலில் இருந்ததுனால சக்ஸஸ் பண்ணுறாரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம்.
யார்?
ஸ்டாலின் அவர்கள் அதான் செய்யலாம் எது இருந்தாலும் டிஎம்கேக்கு.
ஆ அதனால இப்போ உங்கள் ஓட்டு வந்து டிஎம்கே தான்.
ஆமாம்.
சரி, ஆ ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது ப்ரோ, உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
எனக்கு வந்து தளபதி தான் ப்ரோ.
எதனால தளபதின்னு சொல்கிறீங்க?
அவர் புதுசாக வரணும், இந்த நாட்டை வந்து இது பண்ணணும். நிறைய ஊழல்லாம் நடக்குது, அவர் வந்தால் வச்சு மாறும்னு பார்க்குறோம்.
ம்
பார்ப்போம், அவர் வந்து வரணும்னு தான் ஆசைப்பட்றோம்.
ம் அதனால் வந்து இப்போ ஊழல்லாம் தடுக்கிறதுக்கு அவர் வந்தால் தடுத்துருவாரா?
தளபதி. ஆமாம், அப்படி தான் நம்புகிறோம்.
ஆ ஓ, அதனால் தளபதி ஃபேன்றதால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு தளபதிக்கு.
தளபதி ஃபேனு. ஆமாம்.
சரி தலைவா, இதுக்கு முன்னாடிலாம் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து நான் சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கேன்.
சீமான் ஓட்டு, சீமான் அண்ணாக்கு ஓட்டு ஓட்டு போட்டீங்க.
ஆமாம் ஆமாம், தளபதி தான்.
இந்த டைம் ஆனால் தளபதி தான். சரி தலைவா, ஓகே, thank you தலைவா. அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆ சொல்லுங்கள். விஜய் TVK.
எதனால் எதனால் விஜய் சொல்கிறீங்க?
ஆக்சுவலாக ADMK டிஎம்கே ரெண்டுமே மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பட் வந்து ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறோம்.
ம்
நானும் சரி, எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து விஜய் அப்படிங்கிறத டிசைட் பண்ணியிருக்கோம்.
சரி, நான் எந்த மாதிரியான மாற்றம் எதிர்பார்க்குறீங்க அப்போ?
என்ன இப்போது free education, free medicine, medical, so இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த ரெண்டு இதுலேயுமே இல்லை.
ம்
மெயினாக டாஸ்மாக்கு, ஸோ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் எல்லாமே சொல்கிறாங்க. பட் எதுவுமே நடக்கலை. ஸோ இதெல்லாம் விஜய் வந்தாருன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். வேறு ஒன்றும்.
சரிண்ணா, அப்போ உங்கள் ஓட்டு த்ரீ கேக்கு தான்.
கண்டிப்பாக.
சரிண்ணா, ஓகே, தேங்க்யூண்ணா. அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுண்ணா, உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
ஆதரவு இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு இதுவில் மோடி அரசாட்சியால் நம்ம ரொம்ப பாதிக்கப்படுறோம். அதனால் இப்போ இருக்கிற முதலமைச்சர் அருமையாக நம்ம அவங்க நிதி கொடுக்கலனா கூட நம்ம சொந்த சுய இதுவில் நின்று, நம்ம சொந்த காலில் நின்று தமிழ்நாட்டு மக்களுக்கு படிப்பு, கல்விக்கு பிள்ளைங்க படிப்பு தான் முதல். அடிமட்டத்திலேருந்து உருவாகிறது படிப்பு தான். க கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி முதலமைச்சர் ஐயா நம்ம பிள்ளைங்களுக்கு காலை உணவு, காலை டிஃபனு, மதிய உணவு, அதுக்கு அடுத்தது அவங்க பேரண்ட்ஸுங்க எப்படியோ பார்த்து கொடுத்துட்றாங்க. அந்த படிப்பு கொடுத்தாலே போதும், நம்ம நாடு வளர்ச்சி அடையும். அது நம்ம முதலமைச்சருக்கு தான் போடணும். திராவிட திமுகவுக்கு தான் ஓட்டு.
இப்போ புதுசாக விஜய்லாம் வந்திருக்காரு, அவர்லாம் ஆதரவு இருக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் புதுசாக வருவாங்க, அவர் என்ன சாதிச்சாருன்னு சொல்கிறதுக்கு இருந்தால் இது பண்ணலாம்.
ம் ம்
இவங்கெல்லாம் ஏற்கனவே நம்ம கட்டமைப்பு, நம்ம தமிழ்நாடு கட்டமைப்பு இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காங்க.
ம்
அறிஞர் அண்ணா காலத்துலேருந்து, எம் கலைஞர் காலத்துலேருந்து, எம்ஜிஆர் காலத்துலேருந்து, ஜெயலலிதாவும் இருந்துக்கிறாங்க.
ம் ம்
இப்போது நம்மளை அழிக்கணும்னு பார்க்குறாங்களே மேலே.
ம் நீங்கள் வாய்ப்பே கொடுக்க கொடுக்காம எப்படி சாதிப்பாரு தளபதி விஜய்?
யாருக்கு வாய்ப்பு? அவரு யாருங்க? இப்பதானேங்க வர்றாரு, களத்துக்கே இப்பதானே வர்றாரு.
ஆ, இல்ல அது சொல்றீங்களே நீங்க, அவர் என்ன சாதிச்சாருன்னு சொல்ல வரீங்க, அதுக்காண்டி கேட்கறேன் நான்.
ஒண்ணுமே இல்லையே. அவர் சாதிச்சதுக்கு சொன்னதானே நம்ம சொல்றதுக்கு, அவருடைய சாதனை என்னன்னு சொன்னதானே நம்ம சொல்றதுக்கு.
ம் ம் முன்னாடி வந்து எம்ஜிஆர் கூட தான் வந்தார் அவரு. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு அரசியல்?
எம்ஜிஆர் முதல்ல எலெக்ஷன் பல எலெக்ஷனை நின்று சந்திச்சுட்டு மக்களை சந்திச்சுட்டு மக்களுக்காக எலெக்ஷன் எல்லாம் சந்திச்சுட்டு தான் வந்தவர்.
ம் ம்
டைரக்டா வர்றவங்க யாருப்பா முடியும்?
ஆ
டைரக்டா வந்து நான் தான் முதலமைச்சர்னா எப்படி?
ம் அதனால இப்போ ம்
உழைக்கணும், மக்களுக்கும் உழைக்கணும். உழைச்சா தான் மக்கள் ஏற்றுக்குவாங்க.
ம் ஆல்ரெடி ஒரு சில விஷயம் நல்ல விஷயம்லாம் பண்ணிட்டு தானே வர்றாரு விஜய்.
எங்க பண்றாரு?
நிறைய பண்ணிட்டு தானே வர்றாரு.
எப்போ பண்றாரு?
ஆ
அவர் அரு அவர் வரேன்னு எலெக்ஷன் வரேன்னும் போது அறிவிக்கிறாரு.
ஆ
நீ குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு ஏதோ பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏதோ ப்ரைஸ் கொடுக்குறாரு.
ம்
அதெல்லாம் முதல்லேருந்து வரணும். அது உள்ளத்துலேருந்து முதல்லேருந்தே வரணும். உழைக்கிற இதுவெல்லாம் மக்களுக்காக சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் ஆரம்பத்துலேருந்து கேட்கணும், உழைக்கணும். கேள்வி கேட்டதான் நேராக வந்து முதலமைச்சர் ஆகணும்னா அது என்னமோ கடவுளுடைய இதுவாக வரும்.
ம்
நேராக வந்து இறங்கிருக்கு முதலமைச்சர், அதெல்லாம் முடியாது. ஆமாம், இன்றைக்கும் இந்த வயசுலையும் உழைக்கிறார் பாரு முதலமைச்சர்.
ம்
எங்கேயோ இருக்கிறாரு, காலையில் பார்த்தா இன்னொரு இடத்துல இருக்கிறாரு.
ம்
அதெல்லாம் பெரிய ஒரு இதுதான்.
உங்கள் ஆதரவு பாப்போ வந்து
கண்டிப்பாக உதயசூரியனுக்கு தான்.
உதயசூரியன் தான்.
உதயசூரியன் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான்.
ம் சரிண்ணா, ஓகே ஓகே, thank you.
Okay.